ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. உடையவரின் உபதேச மொழிகள், சரம சந்தேசம், விரோதி பரிகாரங்கள், தொகுப்பு, விளக்கம். ஸ்ரீ வைஷ்ணவ சந்நிதியில் தனது குணம் மற்ற பெருமைகளை வெளியிடக்கூடாது. தன்னைத்தானே பெரியோர் முன்பு புகழ்ந்து கொள்வதை ஆத்ம பிரசம்சை என்பர். இது சர்வதா தவிர்க்க வேண்டியதொன்று. அகங்கார கர்ப்பமாகையாலே தானே சொல்லிக் கொள்வது, மற்றவர் புகழ்ந்தால் அங்கீகரிப்பது இரண்டும் தகாதவையே. இந்த பொது விதிக்கு விலக்குண்டு. இது மிகவும் சூக்ஷ்மமான விஷயம். ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பகவானுடையவும் ஆச்சாரியர்களுடையவும் அருளாலே பெற்ற பெருமைகளை நன்றி பெருக்காலே சாத்விகாகங்காரத்துடன் பேசும்போது அதை உபாதேயமாகவே போற்ற வேண்டும். மலக்கு நாவுடையேற்கு மாறுள தோயும் மண்ணின் மிசையே என்ற திருவாய்மொழி ஸ்ரீசூக்தி ஒரு உதாரணமாகும். நீசனேன் நிறையொன்றுமிலேன் என்று சுவாபாவிகமான நைச்சியத்தை, தாழ்மையை சொல்லிக் கொள்பவர் எம்பெருமான் தமக்குச் செய்யும் அனுகிரகத்தை நன்றி பெருக்குடன் கூறும்போது தம்மை ஒப்பாரில்லை என்று சாத்விகாகங்காரத்துடன் கூறுகிறார். இப்பெருமை எம்பெருமானையே சேரும். இதுபோல நமது ஆச்சாரியர்கள் அவர்களின் ஞானானுஷ்டான பெருமைகளை பிறர் புகழ்ந்து கூறும்போது நைச்சியம் பாவித்தால் தமது ஆச்சாரியர்கள் ஆசையுடன் கற்பித்ததை இல்லை செய்ததாகவாகும் என்று வாளா விருந்திடுவர். இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே என்ற எம்பார் பாசுரம் பிரசித்தம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிக்கொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே.